இந்த விமானச்சீட்டு மலிவண்டு வெளிக்கிட்டா போகிற இடங்கள்ல இந்த தங்குமிட விடுதிக்கு வந்து அதிகமாக பணம் செலவாகுது. இதுக்காண்டி தான் எங்கடைய ஆக்கள் சொந்தக்காரர் இருக்கிற நாடுகளாக பார்த்து போறவ அவன் வீட்டை நின்று அங்கே சாப்பிட்டுட்டு அந்த இடத்தை சுற்றி பார்க்கறதுக்கு. ஆனால் போக விருப்பப்படுற நாடுகளிலும் நகரங்களிலும் எங்களுக்கு சொந்தக்காரர் இருக்கணுமே. அதுக்கு லியோன் நகரில் இது ரெண்டாவது நாள். இந்த நகரத்திலேயே எனக்கு மலிவா கிடைச்ச விடுதி இதுதான். இதுன்ற விலை வந்து ஒரு இரவுக்கு எண்பது யூரோ. ஒரு தனிநபருக்கு ஏற்ற அறை தான். ஒரு சின்ன ஒரு ஆள் படுக்கக்கூடிய ஒரு கட்டில் உண்டு, அதோட ஒரு சின்ன மேச கதிரை, அதோட ஒரு டிவி. இந்த இந்த சிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க இந்த ஜன்னலால எட்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த லியோன் நகர் என்ற அழகு அப்படி இருந்தது. இதுதான் இது இந்த சிறப்பு இந்த ரூம். எனக்கு அது பிடிச்சதும் அதுதான். இதுல இதை விட மலிவா ஒரு இரவுக்கு ஐம்பது யூரோக்கு கோஸ்டல் தான் இருந்தது. ஆறு பேர் ஒரு ரூமுக்குள்ள. அதெல்லாம் இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் வருவானுகள் போவானுகள். உங்களோட நித்திர குழம்பும். அதால நான் இப்ப அதெல்லாம் முன்பதிவு செய்கிறேன். அரை தந்ததை ரெண்டு மணிக்கு தானே கொண்டு வந்து எல்லா சாமான்களையும் வச்சுட்டு பசிச்சது, சரி சாப்பிட போவோம்னு யோசிச்சேன். நான் பிரான்ஸுக்கு வந்தாலே இந்த ஒரு சாப்பாட்டை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவேன். என்னன்னு சொல்லி சொன்னா அது பிரெஞ்சு சாப்பாடு இல்லை, அது ஒரு வெளிநாட்டுக்காரன் சாப்பாடு தான். பிரான்ஸில் நான் இங்கே இருக்கேக்க எனக்கு சில வேளையில் மத்தியான சாப்பாடும் இதுதான், இரவு சாப்பாடும் இதுதான்.